ஒகேனக்கல் காவிரி ஆற்று நீர்வரத்து வினாடிக்கு 28,000 கன அடியாக அதிகரிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஸ்ரீஹரன் இணைப்பில் இருக்கிறார். ஸ்ரீஹரன், வணக்கம். முழு விவரங்கள்.
சலோமே, கர்நாடகா மற்றும் தமிழக காவிரிக்கு நீர்பிடிப்பு பகுதியில் தென்மேற்கு பருவமழையானது தீவிரமாக பெய்து வருகிறது. இதன் காரணமாக கர்நாடக மாநிலத்தில் உள்ள கிருஷ்ணராஜசாகர், கபினி ஆகிய அணைகள் வேகமாக முழு கொள்ளளவை எட்டத் தொடங்கியுள்ளது. தற்பொழுது நிலவரப்படி 75,000 கனஅடியாக உபரி நீராக தமிழக காவிரி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீரானது படிப்படியாக உயர்ந்து தமிழக எல்லைப் பகுதியான பிலிகுண்டிற்கு தற்பொழுது நிலவரப்படி 28,000 கனஅடியாக வந்து கொண்டுள்ளது. அதே மாதிரி ஒகேனக்கல் உள்ள மெயின் அருவி, ஐந்தருவி, சினி ஃபால்ஸ் ஆகிய அருவிகள் தண்ணீரில் மூழ்கி வெள்ளக்காடாக காட்சியளித்து தண்ணீர் அடித்து செல்கிறது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருவதால் மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் குளிக்க மட்டும் தடையானது விதித்துள்ளார். தொடர்ந்து பரிசல் பயணம் இயக்கிக் கொண்டே இருக்கிறது. மேலும் தண்ணீர் வரத்து அதிகரித்து வந்தால் பரிசலை இயக்க தடை விதிக்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவிட்டுள்ளார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீஹரன்.